கொண்டிருக்கிறார்கள்.
கொல்லங்குடி
யூடியூப் சேனல் மண்வாசபுரம் lavanya சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் சோழர் துறையோடு எஸ்சிபி வீர செல்வங்கள மிக துடிப்புடன் வழங்கி கொண்டிருக்கின்றார்.
ஐயா கண்ட வீரமா
சென்ற இடமெல்லாம் சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
வரும் நலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா
சத்தமாய் முத்தமாய் பொறுத்திருக்கிறார்கள்.
எங்க ஆடு நல்ல மாடு டீமும் நல்ல டீம் பிடிச்சுப்பார். காளையா காளையா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டம் எஸ்ஆர் சார்பாக சிறப்பு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு வைரம் சார்பாக
விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொடி புடல் வழங்கி கொண்டிருக்கின்ற அத்தை சின்னதா
ஒன்பது தங்கமாக பயங்கரமான தோட்டத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞான மூர்த்தி லீலாவதி அவர்களது காலை.
அந்த காலை அனுப்ப ஒரே நோக்கத்தோடு கொலை விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொடி புடல் வழங்கி கொண்டிருக்கின்ற அத்தை சின்னதா
ஒன்பது தங்கமாக
வேலை விட்டு ரசிப்பதை ஒன்று இரண்டு
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதை உடல் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை குமார் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞான மூர்த்தி லீலாவதி அவர்களது காலை.
அந்த காலை அனுப்ப ஒரே நோக்கத்தோடு
குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த விழாவுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய திண்டுக்கல் மாவட்டம் வண்டியம்பாறை வண்டியம்பாறை மற்றும் நாடுபடி வீரர் மாவீரர் முத்து நினைவாக என்று மாப்பிள்ளை ரமேஷ் அவர்கள் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்குகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கின்றார். நாடு போற்றும் நமதாட்டு
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட இளையோர் கை கோர்க்க
மூத்தோர் முன்னிற்க தலையாரி பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய்மார்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம். போராடி அனைத்து தாய் மார்களுக்கு
இன்றும் என்றும் பெருமையாக இருக்கக்கூடிய கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த வெள்ளத்தை என்று கடற்கரை உண்டாக்கி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வேலை
கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞான மூர்த்தி லீலாவதி காலை.
அந்த வேலை கட்டாயம் அடக்கிய தீர்வான ஒரே நோக்கத்தோடு மரம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொல்லங்குடி குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசு வருவதற்கு காலைக்கு சிறந்த வேலை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரிசல் குளம் குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை வெற்றி பறிப்பதற்கு காலையில் சிறந்த வேலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொதும்பு சுரேஷ் அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக கள்ளப்பட்டி புகழ் வசூல் மூலமாக கருவேடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரிசல் குளம் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பொதும்பு சுரேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கைக்கடை மெட்டல் குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக கள்ளப்பட்டி புகழ் வசூல் மூலமாக கருவேடு கறிக்கடை மெட்டல் குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அலங்கை போட்டோகிராபி மதுத்திரிப் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சி உலகத்துக்கு பேராதரவு கொடுத்தா
நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக வெங்கடாசபுரம் தமிழ்நாடு வெட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசாக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதப்பட்டி பழனி செந்தில் கான்ட்ராக்டர் அருமையான சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களை சிறப்பாக வீரர்கள்
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டம் எஸ்ஆர் பிரதேச சார்பாக சிறப்பு பரிசாக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சில பேருக்கு மேலே எட்டாவது அறிவிக்கிறார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
மொத்தமாக என பொறுத்திருந்து வாருமா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உயர்தமிழ் வடமாடு பேரவை சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் தொழில் அதிபர் விநாயகர் வெல்டிங் உரிமையாளர் திருப்புவனம் புதூர் ரமா சார்பாக ஐநூத்தி ஒரு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் மிக சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
அடுத்த சுற்று விளாங்குடி பரத் சார்பாக மாடுபிடி வீரர் விளாங்குடி பரத் சார்பாக மதையானையம்பலம் நினைவாக அலங்கை ஆரன் போட்டோகிராபி சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளிவிரட்டி ஆட்ட நாயகன் எம் பி கே முப்புலி கருப்பர் துணையுடன் சுள்ளங்குடி சுல்லாங்காலை பூசாரி லோகபிரதர் சரவாளர் சத்தியம் தம்பிகார். கொஞ்சம் விரைவில் இருங்க. சீட்டிகள்.
வீரர்களை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூந்தகுடி சுப்பிரமணியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கரிசல்குளம் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பொதும்பு சுரேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசை வெற்றி பறிப்பதற்கு காலைக்கு சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணா இசை பரிசு இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசாக சொட்டை பூமணக்கத்துகளில் தீ பறக்க பட்ட பிரச்சனை பலநூறு இருந்தாலும் ஏராளமான பிரச்சனைகள் தாராளமாக சிறப்பு பரிசு வாரி வழங்குவது வள்ளல் பெருமானார் மாவீர மண்ணை விட்டு மறந்தாலும் மனதை விட்டு மறந்தாத அரைவதராஜ் சார்பாக மஞ்சள் உரைத்த மஞ்சமலை நாடு தென்மலை வீர விளையாட்டு கருதகுழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பதாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை வெல்வதற்கு வேலையும் சிறந்த வேலை வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
குறிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டம் எஸ்ஆர்டி தலைவர் விஸ்வ பழனி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த வேலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கம்பீரமான தோற்றத்தோடு களமிறங்கி விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த சுற்றில் வெற்றி பெறும் வெற்றி பெறுவதற்கு அலங்கை பிரபு சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சிந்தனை மூர்த்தி லீலாவதி அவரது காலை
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராஃபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அது மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மேலும் சிறப்பு பரிசாக மாடுபிடி வீரர் பொதுப்பு நாகராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசை வெற்றி பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் துடிப்பான வீரர்கள். அப்போ அங்கிருந்து பேசலாம். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவருக்கு வருகை சேர்த்திடவா?
திருப்பம்
குமாரன் நினைவாக வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்களா?
சீட்டியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நேரம் நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையை வெற்றி பறிப்பதற்கு இரு இரு கொம்புகளா, பதினெட்டு கைகள் கொண்ட ஒன்பது வேங்கிகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தன் சமயத்திலே ஆடுகளத்திலே அவர் பறக்க பொழுது பறக்க கம்பீரமான நோக்கத்தோடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத குமார முழு பிரிவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களா மிக கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். செடிகள் கைதட்டிகள் உலகை உற்சாகப்படுத்துகிற வேலைகள் இருந்து விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வேல் நிகழ அரும்பாடு விட்டு கொண்டிருக்கும் அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் அழகிய போட்டோகிராபி அன்பு சொந்தங்கள் சார்பாகவும் தென்கலை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாகவும் வெள்ளைக்கார நிர்வாகவும் மனமார்ந்த நன்றிகளை உண்டாக்கிக் கொள்கின்றார். வீரர்களே, தாங்களுக்காக அளிக்கப்பட்டுள்ளது.
சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கருப்புக்கு பெருமை சேர்த்துள்ளதா? எங்கே பார்க்கிறோம்? காலையில் சிறந்த வேலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
விட்டு ரசிப்பது வெற்றி இரண்டு
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதாக உடல் ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் எய்யாளமூர்த்தி லீலாவதி அவர்கள் யாரை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலை கட்டாயம் ஒரே நோக்கத்தால் வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மனதோடு மனம் வைத்து சென்ற இடமெல்லாம் சிறப்புகள் வந்து வளம் வந்து கொண்டிருக்கின்ற அலையாளர் ஒன்றிய குமார நிலையத்திலிருந்தாக அழகிய போட்டோகிராபி நண்பர்களை கடுமையாக போராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த வேலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் கொல்ல குடிக்கு பெருமை சேர்த்திடவா? குமார மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? கால்வாரி அமைக்கும் ஒற்றை நாயகனா இல்லை மண்ணெடுத்து கை தோக்கும் வீரன் வெறித்தனமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலேயே ஆட்டு களத்திலேயே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு நெட்டையடி கொட்டையிலே நான்கு பேர் மத்தியிலே இரு வண்ண கைற்றை அழைத்தவியே உங்கள் வாழை வான் நோக்கி அடித்து உங்கள் பழகிய கண்கள் கண்களை வைத்து பார்ப்பவரை மிரட்டி அழைத்தவர் இருவர் இருவர் நிற்க வண்ண கயிற்றை வழங்கிய பின் வட்ட நல்ல கொட்டையிலே தலை தூக்கி நிற்க தன்னாட்சி கொண்ட மண்ணிற்கு பேரு புகழை நிலைநாட்டிக் கொண்டு
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூதகுடி பி சுப்பிரமணியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பொதுமை சுரேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, ஹரிசந்திரன் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று கட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான வருவ சேர்த்தியவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தமிழ் மொழியில் எழுதா தமிழை அரங்கில் ஏற்றிய சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் நாளைக்கு வருகை சேர்த்தியவா? மதுரை மாவட்டம் குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க எல்லாம் ஜோரா சிறியங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நீடித்துக் கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை ஒத்தமிட கொடுக்கின்ற வீரர்களா
வீரர்களே சத்தமாய்
இல்லை உத்தமமாக வைத்திருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் மிக துடிப்பான வீரர்கள்.
எல்லாம் அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீரியங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அருமையான மாலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ஒரு சமயத்திலே சிறப்பான ஒரு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
சிறப்பா சிறப்பா விசிலடித்து கொள்பவர்களுக்கு பிப்ரவரி மாசம் முப்பத்தி ஓராம் தேதி பாய் சார்பா மோதிரம் வழங்கப்படும்.
ஆமா ஆமா, கருப்பையை வீட்டில் மூணு வந்து வாங்கிக்கலாம்.
விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள பொது பஞ்சாயத்து செக்ரட்டரி அவர்களை விழாமடை கிடைக்கின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இக்காலையிலிருந்து மாலையிலே அனைத்து சென்றுவதற்கும் சீர்தரவு சிறப்பித்தார் சிவகங்கை மாவட்டம் டிபிஏ வெள்ளைக்காரை சார்பாக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு வைரம் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த வைரத்தோடு கொடுத்தால் பரவாயில்ல. ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அல்ல மலரெடுத்து அசராமல் நான் தீர்க்கா.
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பாசத்துக்கு பஞ்சமில்லா பூமியா பாசிக்காத மண்ணுவா எங்க ஊரு.
அந்த முனியாண்டி சாமி அருளால் ஆடுது பார்க்கிறது தேரு.
அதை ரெண்டு அசைந்து அறுபத்தெட்டு ஓடு
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
தினம் கொண்ட வந்தது வேங்கையாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் இறங்கி விட்டன.
எங்க எல்லாம் ஜோர சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்தி ரசிகர்கள் நாட்டத்தை கண்டு உயர்த்தி நிற்க சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதப்பட்டி பழனி சென்றிகாண்டன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பா வடுகப்பட்டி சென்ட்ரிங் கான்ட்ராக்டர் வடுகப்பட்டி சென்ட்ரிங் கான்ட்ராக்டர் பழனி சார்பாக
மேலும் இந்த நாட்டை சிறப்பு பரிசாக வடிவப்பட்டி சென்றிகாண்ட உரிமையாளர் பழனி அவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
இருக்கின்ற காலையா
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமாய் முத்தமாக பொறுத்திருக்கிறார்கள்.
எங்க மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். பிடிச்சுப்பார். காளையா காளையா சீட்டிகள் கைதட்டுங்கள். காளையா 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 மாட்டு விட்டுங்க. சுற்றில் மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர்.
சிறப்பு பெயரை வந்து வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருமுக்காணிப்பட்டி சோழையன் துணையோடு
யூடியூப் சேனல் மண்வாசபுரம் lavanya சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் சோழர் துறையோடு எஸ்சிசி ஏழு செல்வங்கள மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் வெட்டி உதைக்க,
கால் ஒழிக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
உன்னை தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க,
நல்ல வெள்ள இழந்தார இன்றி உடைக்க,
புகழ் அனைத்து மூவறிந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் மட்டும் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தென்னலை கருப்பு வீர விளையாட்டு குழு நம்பிக்கை நாயகன் பொன்னர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த வேலை கட்டாயம் நடத்திய ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மண்வாசமுகம் lavanya சார்பாக
திரு முக்காணிப்பட்டி சோழையன் துணையுடன்
எஸ்சிசி இளைய செல்வங்கள் கடுமையாக போராட்டம் கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காற்று வீசும் திசையெல்லாம் காலையில் எந்த மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் எட்டு என்றாலும் அதில் எல்லாம் ஒன்றுதான் பிறக்க வேண்டும் என எண்ணி அச்சு உணர் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் தடை கயிற்றில் பிணைத்து ஆட விட்டு ரசிக்கும் காலையில் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
என்னை காத்து வைத்து பத்து நாள் விரதம் இருந்து வந்த வீரர்களாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சோழர் துணையோடு திருமுக்காணிப்பட்டி எஸ்சிசி இளைய செல்வங்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்டம் தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக களத்தில் நிற்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக கொல்லக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் விஞ்ஞானமூர்த்தி லீலாவதி காலை அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆர் என் போட்டோகிராபி சார்பாக மலையாள அப்புறம்
அழைப்பினை கேட்டு வடமஞ்சு விழாவினை சிறப்பதற்காக வருகின்றுள்ள தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு புகழ் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற பொதுந்து சுரேஷ் அவர்களை விழா கமிட்டியார் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மலர்த்தா பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். தென்மலை நாடு வீர விளையாட்டுகள் கருத்தர்களை நம்பிக்கை நாயகன் பொன்னர் வேலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்பினை ஏற்று வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு புகழ் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற பொதுந்து ஜோதிபாஸ் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. எனவே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளதை முடித்துக் கொண்டே இருக்கின்றது. எங்கப்பா அமைதியா இருக்கா?
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்தி ரசிகர்கள் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க பாசிக்காவுடன் களத்திலே காலையில் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்றன.
பெண்கள் குலகித்தால் காலை சதுராடு,
ஆயிரம் விசேஷத்தால் மறுவை ஆட்டம் பிடிப்பார்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை சத்தமாக ஒரு சத்தமே அமைதியா சீக்கிரம் கைப்பற்றிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மஞ்சவள நாடு பெண்களை வீர விளையாட்டுக்குழு நம்பிக்கை நாயகன் செல்லவர் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலைகளை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
யூடியூப் புகழ் manvasamlavanya சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர்
திரு முக்காணிப்பட்டி எஸ்பிஜி இணைந்த சொந்தங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையா எட்டு மணி
காலை ஏர்களா? கருமை நிற நாயகனா?
ஐந்து வளர்த்த யாரையா சென்ற இடம் சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா கண்ட வீரமா? வரும் நலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கடவுள் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். அடே ஆரவாரம் பண்ணாதீங்க, மாட்டு உரிமையாளர் ஆரவாரம் பண்ணாதீங்க.
கவனமாக.
இது தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை வீர விளையாட்டு கருப்பர்கள் நம்பிக்கை நாயகன் பொன்னவர் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
யூடியூப் சேனல் நிர்வாக புகழ் சார்பாக
திருமுக்காணிப்பட்டி சோழையின் துணையுடன் எஸ்பிஜி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வதில்லை.
வெல்ல போவதினார்.
காலையில் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆட்களை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசுராமல் நான்
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது சொன்னதற்கு இணங்க.
பாசத்தை வழிகாட்டும் பாசில்லா ஒரு மல்லியா எங்க ஊரு.
அந்த முனியாண்டி சோலைச்சாமி அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அவன் எந்த அசைவு
திரண்டளிக்கும் மக்கள் காலையா கால வீரர்களா
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க.
காலை சிறந்த காலை.
வீரர்களும்.
நடந்து முடிந்த சுற்று சீமை.